நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நாள்பட்ட கெட்டுப்போன தேன் கொடுக்கப்பட்ட 4 வயது சிறுவனை தொடர் சிகிச்சை மூலம் காப்பாற்றியதாக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்தனர். சிவகங்கை ரோஸ் நகரில் வசிக்கும் நிதின் பாலசேகர் என்ற சிறுவனை சுயநினைவு இல்லாமல் கடுமையான சுவாச கோளாறுடன் பெற்றோர் கொண்டு வந்ததாக அவர்கள் கூறினர்.
தேன், அந்த நம்ம ஜூஸ்லாம் வாங்கி தேன் வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து உள்ளே எப்படி இருக்குன்னே தெரியாது. உள்ளே எப்படி இருக்குன்னே தெரியாது. அதை நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். அதில் நச்சு பொருட்கள் வந்து குழந்தைகளை மட்டும் கிடையாது, நம்மளையும் பெரியவங்களையும் பாதிப்பு ஏற்படுத்தும், நரம்பு மண்டலத்தை பாதிப்பு ஏற்படுத்தும். நாள்பட்ட உணவுகள் நம்மளே சமைச்சு ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த உணவுப் பொருட்களை வந்து தீங்கு தான் விளைவிக்கும் தவிர நன்மை கிடையாது. வேஸ்ட் ஆனாலும் அதை நம்ம தூக்கி போட்டுறணும். அதை நம்ம குழந்தைகளுக்கு வேற யாருக்கும் கொடுத்தா இந்த மாதிரி மோசமான விளைவுகளை நம்ம சந்திக்க நேரும்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.